Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா செம்ம சூப்பர் டெக்ஸ்சரோட கரெக்ட் மெஷர்மெண்ட்டோட சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம் வாங்க. ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஒரு கப் பச்சரிசி, கால் கப் பாசிப்பருப்பு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு பிறகு நம்ம வந்து குக்கரில் அரிசியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரீயாக கொதிச்ச பிறகு நம்ம வந்து குக்கர் லிட்டு க்ளோஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரீயாக கொதிக்கணும். கொதிச்ச பிறகு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு விசிலுக்கு குக்க போட்டு விட்டுடலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும், நமக்கு ஓவராகவும் தெகட்டாது. சப்போஸ் நீங்கள் சுகர் கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வெள்ளை பாகு கரைச்சிக்கலாம். டஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக எல்லா வெல்லத்துலேயும் டஸ்ட் இருக்கும். நம்ம ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க வெள்ளைப்பாகு எல்லாமே ஊற்றிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடியிலலாம் நம்ம ஒயிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ முந்திரி தாளிச்சுப்போம். அது நல்லா மிக்ஸ் இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து நெய்யில் தாளிச்சோம்னா நமக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு டெக்ஸ்சர் தேங்காய் பால் நெய் எல்லாம் சேர்த்து ஒரு மாதிரி ரிச்சாக இருக்கும். நமக்கு சக்கரை பொங்கலே ரிச்சாக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு கை ஃபுல்லாக முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த நெய்யில் இருக்க சூட்லேயே அது ப்ரௌன் ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். நமக்கு திகட்டவே திகட்டாது. அந்த அளவுக்கு நல்ல சுகர் லெவலும் கரெக்டாக இருக்கும். ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தி டேஸ்டி ரெசிபிஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Support my channel friends. Take care, bye.